கற்றது தமிழ், ஆயுதம் செய்வோம், அங்காடி தெரு, எங்கேயும் எப்போதும் போன்ற மகா ஹிட் படங்கள் மூலம் தமிழ் சினிமாவில் தன்னை முன்னணி கதாநாயகியாக நிலைநிறுத்தியவர். தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகள், விஜய் விருதுகள், விகடன் விருதுகள் என பல விருதுகளை பெற்றவர். எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் தன் யதார்த்தமான நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்தவர். குறிப்பாக அவர் கதாநாயகியாக நடித்து மாபெரும் வெற்றி படமாகிய அங்காடி திரைப்படத்தில் அவர் நடிப்பு பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. இன்னும் அந்த திரைப்படம் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டும் வருகின்றது. அந்த அளவிற்கு பல வெற்றி படங்களை கொடுத்தவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னட திரைப்படங்களில் நடித்து தன்னை முன்னணி கதாநாயகியாக நிரூபித்தவர். மாபெரும் நடிகை அஞ்சலி அவர்களின் வரலாறை காணலாம். நடிகை அஞ்சலி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ஆந்திர மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள ரசோலியில் பிறந்தார். இவருக்கு இரண்டு சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் உள்ளனர். தனது பள்ளி படிப்பை ரசோலில் முடித்தார். பின்னர் சென்னைக்கு இடம்பெயர்ந்தார். அங்கு அவர் தனது படிப்பை தொடர்ந்தார். கணிதத்தில் பட்டம் பெற்றார். தனது கல்வியை முடித்த பிறகு குறும்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். இது அவர் திரைப்படத் துறையில் நுழைவதற்கு வழிவகுத்தது. அஞ்சலி தனது பெற்றோருக்கு ஒரு நடிகையாக வேண்டும் என்ற ஆசை இருப்பதாகவும் அவர்கள் தன் மூலம் தங்கள் கனவுகளை நனவாக்கினார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் சுந்தரி என்ற பெயரில் இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் சத்தமின்றி முத்தமிடு படத்தில் அஞ்சலி நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். ஆனால் அந்த திரைப்படம் காலதாமதமானது. அஞ்சலியுடன் இரண்டு படங்களையும் அவர் தொடங்கினார். வாலிப தேசம், என் கனவுதான் என்ற பெயர்களில் ஆரம்பிக்கப்பட்ட படமும் காலதாமதம் ஆனது. இந்த காலகட்டத்தில் சிவா நாகேஸ்வர ராவ் அவர்கள் அஞ்சலியை கண்டார். தனது தெலுங்கு த்ரில்லர் படமான போட்டோ திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவருக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டும் தெலுங்கில் பிரேம லேகா ராசா என்ற திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்தது. அந்த திரைப்படத்திலும் நடித்தார். ஆனால் இரண்டு திரைப்படங்களும் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறவில்லை. தெலுங்கில் தன்னை ஒரு கதாநாயகியாக அவரால் அந்த காலகட்டத்தில் நிரூபிக்க முடியவில்லை. அதன் பிறகு அந்த ஆண்டின் பிற்பகுதியில் இயக்குனர் ராம் இயக்கிய கற்றது தமிழ் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். இது பலத்த பாராட்டுகளையும் பெற்றது.
அந்த திரைப்படம் பல விருதுகளையும் பெற்ற திரைப்படமாக அமைந்தது. ஜீவா நடித்த அந்த திரைப்படம் ஜீவாவுக்கும் முக்கியமான திரைப்படமாக அது அமைந்தது. அதன் பிறகு தொடர்ந்து பல தமிழ் திரைப்படங்களில் அஞ்சலி நடிக்க தொடங்கினார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அங்காடி தெரு திரைப்படத்தில் நடித்தார். வசந்தபாலன் இயக்கிய இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அந்த திரைப்படத்தில் அஞ்சலியின் நடிப்பு பலரால் பெரிதாக பாராட்டுகளை பெற்றது. சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதும் அந்த திரைப்படத்திற்கு கிடைத்தது. எஸ் பிக்சர்ஸின் ரெட்டைச்சுழி திரைப்படத்திலும் அடுத்து நடிக்க ஒப்பந்தமானார். பாரதி ராஜா, பாலச்சந்தர் ஆகியோருடன் அவர் நடித்தார். இந்த திரைப்படமும் ஓரளவு பாராட்டக்கூடிய திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு கௌதம் கதாநாயகனாக நடித்த மகிழ்ச்சி திரைப்படத்திலும் நடித்தார். இவ்வாறு தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் மலையாள சினிமாவிலும் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் ஜெயசூர்யாவுடன் இணைந்து பயான்சில்ஸ் தோன்றினார். அங்கும் அவர் தன்னை கதாநாயகியாக நிலைநிறுத்தி கொண்டார். இவ்வாறு மலையாளத்திலும் பல திரைப்படங்கள் நடிக்க தொடங்கினார். அதன் பிறகு இயக்குனர் களஞ்சியம் இயக்கிய கருங்காலி திரைப்படத்தில் அவர் ஒப்பந்தமானார். அந்த திரைப்படத்தில் நடித்து முடித்ததோடு அஜித் அவர்கள் நடித்த வெங்கட் பிரபு இயக்கிய மங்காத்தா திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த கதாபாத்திரமும் பேசப்பட்டது. அதன் பிறகு ஏ ஆர் முருகதாசன் உதவியாளர் எம் சரவணன் இயக்கி ஜெய், ஷர்வானந்த் ஆகியோர் நடித்த எங்கேயும் எப்போதும் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தது பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இவ்வாறு நடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலத்தில் அவருக்கு கன்னட சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. ராணா விக்ரமா என்ற திரைப்படத்தில் புனித் ராஜ்குமார் நடித்தார். ஏழு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு கன்னடத்தில் அவர் நடித்த முதல் படம் கொங்குனா ச. ஏழு வருட இடைவெளிக்கு அடுத்து இந்த திரைப்படத்தில் அவர் நடித்து மாபெரும் ஹீரோயினி ஆனார். அடுத்து ஜெயம் ரவிக்கு ஜோடியாக த்ரிஷா சூரியுடன் சகலகலா வல்லவன் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் பாராட்டுகளை பெற்றது. அதேபோன்று தெலுங்கில் சித்தார்த் நடித்த சங்கராபரணம் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்த தெலுங்கில் பாலையா பாலகிருஷ்ணாவுக்கு ஜோடியாக டிக்டேட்டர் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படமும் பெரும் வரவேற்பை பெற்றது. அடுத்து விஜய் சேதுபதி நடித்த இறைவி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இவ்வாறு பல முன்னணி கதாநாயகனுடன் தொடர்ந்து நடிக்க தொடங்கினார். அதன் பிறகு சைக்கோ ஆக்ஷன் த்ரில்லர் படமான தெலுங்கில் சித்ராங்கதா என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பதினேழில் நடித்தார். இந்த திரைப்படமும் வெற்றி படமாக அவருக்கு அமைந்தது. அதன் பிறகு மாபெரும் நடிகர் மம்முட்டி அவர்களுக்கு ஜோடியாக பேரன்பு என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடித்தார். அவரது நடிப்பு மம்முட்டி மற்றும் பேபி சந்தனாவால் பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லீசா என்ற திரைப்படத்திலும் நடித்தார். விக்னேஷ் சிவன் இயக்கிய பாவக்கதைகளில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வலைத்தொடரில் அவர் நடித்தார். அடுத்த ஆண்டு வேணு ஸ்ரீராம் இயக்கிய வக்கீல் சாப் என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடித்தார். இந்தியாவில் கோவிட் நைன்டீன் தொற்று இருந்த போதிலும் படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றது. நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து அறுபத்தைந்து கோடிக்கு மேல் வசூல் செய்தது. இந்த திரைப்படம் அவர் மறுபிரவேசம் அமைவதற்கு ஒரு வாய்ப்பாகவும் அமைந்தது. இவ்வாறு தொடர்ந்து சினிமாவில் இருபது ஆண்டுகளாக தன்னை ஒரு கதாநாயகியாக நிலைநிறுத்தி கொண்டவர் மாபெரும் நடிகை அஞ்சலி அவர்கள். நடிகை அஞ்சலி பல விருதுகளும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சிறந்த அறிமுகக்கான விருதை அவர் பெற்றுள்ளார் கற்றது தமிழ் திரைப்படத்திற்காக. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது அங்காடி தெரு திரைப்படத்திற்காக. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது எங்கேயும் எப்போதும் திரைப்படத்தில் நடித்திற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சீதம்மா வக்கீட்லோ ஸ்ரீமல்லே என்ற தெலுங்கு திரைப்படத்திற்காகவும் செட்டு என்ற திரைப்படத்திற்காகவும் நந்தி விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கீதாஞ்சலி திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான நந்தி விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அங்காடி தெரு திரைப்படத்திற்காக தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சிறந்த பொழுதுபோக்கு விருது வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எங்கேயும் எப்போதும் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கற்றது தமிழ் திரைப்படத்திற்காக சிறந்த அறிமுக விஜய் விருது வழங்கப்பட்டது. அதே போல் எங்கேயும் எப்போதும் படத்திற்காக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு விஜய் விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அங்காடி தெரு படத்திற்காக விகடன் சினிமா விருதுகளும், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எங்கேயும் எப்போதும் படத்திற்காக விகடன் சினிமா விருதுகளும் வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜெயா டிவி விருதுகள் வழங்கப்பட்டன அங்காடி தெரு திரைப்படத்திற்காக. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சந்தோஷம் விருதும் எங்கேயும் எப்போதும் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அங்காடி தெரு திரைப்படத்திற்காக ஐஐஎஃப்ஏ உற்சவ விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எங்கேயும் எப்போதும் படத்திற்காக ஐஎஃப்டிஏ விருது வழங்கப்பட்டன.
அதே ஆண்டு அங்காடி தெரு திரைப்படத்திற்காக நார்வே தமிழ் திரைப்பட விழா விருதும் வழங்கப்பட்டன. இவ்வாறு பல விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட மாபெரும் நடிகை அஞ்சலி அவர்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செம்மொழியான தமிழ் மொழியாம் என்ற ஏ ஆர் ரகுமானின் ஆல்பத்தில் அவர் நடித்தும் உள்ளார். அதேபோன்று பல வலை தொலைக்காட்சிகளிலும் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நவரசம் என்ற வலைக்காட்சி தொடரில் நடித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை ஜான்சி என்ற தெலுங்கு வலைக்காட்சி தொடரில் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வீழ்ச்சி என்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்துள்ளார். இவ்வாறு தன்னை முன்னணி கதாநாயகியாக பல திரைப்படங்களில் நிரூபித்து பல மொழிகளில் நடித்தும் வருகின்றார் மாபெரும் நடிகை அஞ்சலி அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.